السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا ومولانا وملجانا سيدنا محمد رسول الله خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يخشى الله، إنما يخشى الله من عباده العلماء. صدق الله العلي العظيم. وقال سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم: وإن العلماء ورثة الأنبياء. صدق نبينا سيد البشر. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد نور القلب وقرة العين وقوة الصدر وعلى آله وصحبه وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தினை கொண்டு துவங்குகிறேன். ஸலவாத்தும் சலாமும் அகில தூதர் அருமைநாதர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபி அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், கர்பலா சுஹதாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அகியாசுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், வலிமார்கள், முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் நின்று நிலவச் செய்வானாக.
அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, மே 1 உழைப்பாளர் தினம் என்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. உழைப்பாளர் தினம் பற்றி எந்த அளவுக்கு இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகிறது? உழைப்பாளர்களை பற்றி, கம்யூனிச சித்தாந்தங்களை பற்றி சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் உலகம் இந்த விடயங்களை தெரிந்திருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 1400 சொச்சம் வருடங்களுக்கு முன்னரேயே ஒட்டுமொத்த உலகத்திற்கும் உழைப்பவரின் வியர்வை காயும் முன்னே அவரின் ஊதியத்தை கொடுத்து விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பொன்மொழி உலக பிரபல்யமானது. இஸ்லாம் என்பது தெல்ல தெளிவாக உழைப்பவர்களுக்கு ஊதியத்தை தகுந்த நேரத்தில் கொடுத்து விட வேண்டும் என்று கூறுவதை போல உழைப்பவருக்கு அவருக்கு தோதுவான தகுதியான உழைப்புடைய கூலியை கொடுப்பதற்கு இஸ்லாம் அங்கீகரிக்கிறது. ஒரு ஆளுடைய உழைப்பிற்கு குறைந்த கூலியை கொடுப்பதை மார்க்கம் தடுக்கிறது. உழைப்பவருடைய கூலி என்று பேசிக்கொண்டு வரக்கூடிய நேரத்தில் சிந்தனையில் ஒரு சில விஷயங்கள் அவ்வப்போது வந்து எட்டி பார்க்கிறது. அது தொடர்பான ஒரு சில கருத்துக்களை முன்வைப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். பொதுவா ஒரு வேலையை செஞ்சா அவங்க வேலை செய்யறாங்க என்றுதான் சொல்லுவாங்க. அவங்க வேலைக்காரங்க, அவங்க ஸ்டாஃப், இந்த கம்பெனியுடைய ஸ்டாஃப். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரே ஒரு வேலைக்கு மாத்திரம் அந்த வேலையினை செய்யக்கூடியவர்களுக்கு ஸ்டாஃப் என்று அழைப்பதில்லை. அவங்க ஸ்டாஃப் இன்று சர்வாதிகார போக்கில் சில நபர்கள் அவங்க எங்களுடைய வேலைக்காரர்கள், எங்களுடைய பணியாளர்கள் என்று சொல்லுவது உண்டு. என்று சொல்லுவது உண்டு. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை தெல்ல தெளிவாக ஒரு வேலையினை பார்ப்பவர்களுக்கு மட்டும் அவர்கள் வேலைக்காரர்கள், கூலிக்காரர்கள், பணியாளர்கள் என்ற பேச்சை விட்டுவிட்டு அவர்கள் சேவையாற்றுகிறார்கள் என்ற வார்த்தைகளை இணைத்து கூறுவார்கள். உதாரணமாக பள்ளிவாசலில் முஅத்தின்களாக வேலை பார்ப்பவர்களுக்கு இறை பணியாளர் என்று தான் சொல்லணும் தவிர பள்ளியுடைய வேலைக்காரன் சொல்லக்கூடாது.
அத்தனை மக்களுக்கும் இமாமாக நின்று தொழ வைக்கக்கூடிய இமாமிற்கு பெயர் தீன் பணியினை ஆற்றக்கூடிய நபர் என்றுதான் பெயர். பள்ளிக்கு தொண்டாற்றுபவர் என்று சொல்லலாம், தீன் பணியினை செய்பவர் என்று சொல்லலாம், பள்ளிக்கு வேலைக்காரன் சொல்லக்கூடாது. எனவே இந்த அளவுக்கு மார்க்கம் ஒரே ஒரு உழைப்பிற்கு மட்டும் அந்த உழைப்பிற்கு பன்மடங்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதை தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. அது வேற எந்த உழைப்பும் இல்லை. அல்லாவுக்காக வேண்டி தனது வாழ்க்கையினை விடுத்துவிட்டு பள்ளிகளில் வேலை பார்க்கக்கூடிய ஆலிம்களும், அல்லாவுக்காக வேண்டி மதரசாவிலே உஸ்தாதுமார்களாக தங்கி மாணவர்களை ஆலிம்களை உருவாக்கக்கூடிய நபர்களுக்கும் மார்க்கம் தெல்ல தெளிவான பல்வேறு சிறப்பம்சங்களை சொல்லுகிறது. ஆனா கஷ்டமான, மறுக்க முடியாத, கேவலமான ஒரு உண்மை என்னன்னா, உலகத்துல இன்று கிறிஸ்துவ சமுதாயம் அவர்களுடைய மத போதகர்களை தலைக்கு மேலாக தூக்கி கொண்டிருக்கிறார். அவங்களுடைய சொத்துக்களை கொண்டு போய் அவங்களுடைய மத போதகருடைய கையில கொடுத்து யாருக்கு பிரித்து கொடுக்கணுமோ நீங்க கொடுங்க என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை கூட அந்த மத போதகர்கள் ஒப்புக்கொண்டால் தான் தேவன் மன்னிப்பான் என்ற ஒரு புது விதிமுறையை அவர்கள் வைத்திருக்கிறார். நான் கூறியது கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு மட்டும் அல்ல, உலகத்தில் எத்தனை மதங்கள் இருக்கின்றதோ எல்லா மதங்களும் அவர்களுடைய மத போதகர்களை, அவர்களுடைய சாமியார்களை, அவர்களுடைய மதங்களை காப்பாற்றக்கூடிய அறங்காவலர்களை தனது தலைக்கு மேலாக உயர்த்தி கொண்டாடக்கூடிய இந்த தருவாயில ஒரே ஒரு மார்க்கம் இந்த மத போதகரை பிச்சை எடுக்குவதற்கு உந்துகிறது என்றால் அது முஸ்லிம்கள் மட்டும்தான். கசப்பான உண்மை, மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆனாலும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும், வேற வழி இல்லை. பள்ளிவாசல்ல இமாமுக்கு என்று சொல்லி வசூல் செய்வாங்க. என்ன வசூல்? ரமலானுடைய மாதத்துல இமாமுக்கு என்று வசூல் செய்த அந்த காசை கஞ்சியாக்குபவருக்கு, பள்ளிவாசலுடைய மற்ற வேலைகளுக்கு கொடுக்கக்கூடிய சாதாரண ஒரு நடைமுறை இருக்கு. ஹாஃபிதுகளுக்கு என்று நான் நிறைய தராவியா தொலை வச்சிருக்கேன். அந்த ஊர்ல எல்லாம் என்ன செய்வாங்க, என் பேரை போட்டு ஹாஃப்ஸாக்குன்னு வசூல் செய்வாங்க. ஆனா ஹாஃபிஸுக்குன்னு வசூல் செய்யற காசை வச்சு அந்த வருடத்துடைய வருமானத்தை சரியாக்கி கொள்வார்கள். நான் இதற்கு ஊடாக ஆழமாக நான் இறங்கவில்லை. பள்ளிவாசல்ல கஞ்சி காய்ச்சறக்குன்னு தனியா வசூல் செய்யலாமே. இமாம்களுடைய பெயரால் வசூல் செய்து இமாமுக்கு சம்பளம் 10,000 ரூபாய், கஞ்சி காய்ச்சறவருக்கு 40,000 ரூபாய். மிகைப்படுத்தி நான் கூறவில்லை. பள்ளிவாசல் தோறும் இமாம்களுக்கும் ஆலிம்களுக்கும் முஅத்தின்களுக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது ஏராளமா இருக்கு. இந்த ரமலான்ல மட்டும் எந்த காரணமும் இல்லாமல் நீக்கப்பட்ட இமாம்கள் ஏராளம். பாரதியார் ஒரு பாட்டுல ஒரு பாட்டுல பாரதி இப்படி பாடுவார், தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். ஒரு தனி மனுஷனுக்கு உணவு இல்லைன்னா இந்த உலகத்தை அழிச்சிருவோம் அப்படின்னு பாடினார். உலகத்தை அழிக்க வேண்டாம். ஆலிம்சா என்ன செய்யறாரு? பள்ளிவாசல்ல மெஹராபில் நின்றுக்கிட்டு பயான் பண்றாரு. என்ன பயான் பண்றாரு? முஸ்லிம் ஷெரீஃப்ல பதிவாயிருக்கிற ஒரு ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பத்தம் மின் குரபி துன்யா நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தம் மின் குரபி யௌமில் கியாமா. யார் ஒருவர் மூமினுடைய குறையினை, கஷ்டத்தினை, சிரமத்தினை நீக்குகிறாரோ, உலகத்துடைய சிரமத்தை நீக்குகிறாரோ, அல்லாஹ் அவருக்கு மறுமையுடைய சிரமத்தை நீக்குகிறார். பேசுபவர் யாரு? இமாமு. பள்ளியில பேசுவாரு. ஆனா வீட்டுக்கு வந்தா செலவு செய்யறதுக்கு இமாம் இடத்துல காசு இல்ல. இமாமு பள்ளியில பேசுகிறார். وَمَنْ يَسَّرَ عَلَى مُعْسِرٍ يَسَّرَ اللَّهُ عَلَيْهِ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ. யாரு சிரமத்தில் இருப்பவர்கள், கடினத்தில் இருப்பவர்களுக்கு லேசினை ஆக்குகிறார்களோ அல்லாஹ் அவருக்கு உலகத்திலேயும் மறுமையிலேயும் இலகுவை ஆக்குகிறான் என்று பேசுபவர் இமாம். ஆனா சின்ன சின்ன விஷயத்திற்காக வேண்டியும் சிரமத்தோடு வாழ்க்கையினை கழிப்பது இமாம்கள். யாரை எட்டி பார்க்கிறது இல்லை. இது மறுக்க முடியாத ஒரு கசப்பான ஒரு உண்மை. மீண்டும் பேசுகிறார், وَمَنْ سَتَرَ مُسْلِمًا سَتَرَهُ اللَّهُ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ. ஒரு முஸ்லிமுடைய குறையினை யாரு மறைக்கிறாரோ உலகத்திலேயும் மறுமையிலேயும் அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பான். ஆனா நம்மால் என்ன செய்வாரு? இமாமு என்ன செய்யறாருன்னு பார்க்கிறதுக்கே சில கூட்டம் எல்லா பள்ளியிலையும் இருக்கும். சிசிடிவி கேமரா ஃபுல்லா இமாமுக்கு பின்னாடியே திரும்பி இருக்கும். அவர் எப்படி சஜிதா செய்யறாரு, அவர் எப்படி ருக்கு செய்யறாரு. இவருடைய பையன் கையில லட்ச ரூபாய்க்கு ஐபோன் இருக்கும். ஆனா இமாமு 7000 ரூபாய், 7000 ரூபாய் போனு இமாமுக்கு எதுக்குன்னு ஒரு பட்டிமன்றத்தை போடுவான். கூடுமா கூடாதா அப்படின்னு. தான் பையனுக்கு அவன் R15 வாங்கி கொடுத்திருப்பான், டியூக் வாங்கி கொடுத்திருப்பான். இமாமு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு ஸ்பிளெண்டர் வச்சிருப்பாரு. ஒரு மாசம் திண்ணையில உட்கார்ந்துட்டு பேச்சு ஃபுல்லா என்னன்னா, இமாம் வாங்கிய இந்த பைக்குக்கு எங்க இருந்து காசு வந்துச்சு, இமாம் செய்யற அனைத்தையும். இதுல என்னன்னா, நம்ம அடிக்கடி ஒரு ஜோக்கு சொல்லுவோம், இமாமாக வருபவர்கள் என்பவர்கள் எல்லாவற்றையும் விடுத்து விட்டு ஒரு பள்ளிக்கு வருகிறார்னா கிட்டத்தட்ட ஹிஜ்ரத்து தான். சொந்த ஊரை விட்டுட்டு, எல்லா சொந்த பந்தத்தையும் விட்டுட்டு, நல்லது கெட்டது விட்டுட்டு ஒரு ஊரை சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்று நுழையக்கூடிய இமாமுக்கு நீங்க ஹெல்ப் செய்யாட்டி கூட பரவாயில்ல, ஆனால் மரண வேதனையினை கொடுத்து அவர் மனம் ரீதியாக சஞ்சலப்படக்கூடிய அளவுக்கு நிறைய ஊரு சாபத்தை வாங்கிருச்சு.
ஏன்னா இமாமுடைய பொழப்புங்கிறது கிட்டத்தட்ட மாமியார் மருமகள் மாதிரி. என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு வீட்டுல ஒரு மாமியார் தான் இருப்பாங்க, ஆனா ஊர்ல இருக்கிற எல்லா பேரும் இமாமுக்கு மாமியார். ஒருத்தவன் வருவான், என்ன வேகமா தொலை வைக்கிறேன், சரி கொஞ்சம் மெதுவா தொலை வைப்பான். என்ன தூங்கிட்டீங்களா தொழுகைன்னு இன்னொருத்தன் வந்து கேட்பான். சஜிதா கொஞ்சம் ஏன் இவ்வளவு சீக்கிரமா செய்யறீங்கன்னு ஒரு ஆள் வந்து கேட்பான். சரி கொஞ்சம் மெதுவாக செய்யலாம், ஏன் சஜிதால ஏதாவது தூக்க மாத்திரை போட்டீங்களான்னு இன்னொருத்தன் வந்து கேட்பான். கிராத்தை கொஞ்சம் அழகாக ஓதுவார் ஒருவர். ஒருவர் ஓத சொல்லுவார், இமாம் ஓதுவார், பின்னாடி வந்து சொல்லுவான், என்ன ஏதாவது கிராத்து போட்டிக்கு போறீங்களான்னு கேட்பான். 1008 குறைகள் அல்லாஹ்வுடைய கிருபையால இந்த பள்ளியில எனக்கு எதுவுமே வரல, வராது. ஆனா நானும் கிட்டத்தட்ட 11 வருஷமாக தராவிய தொலை வச்சோம் தானே. ஒவ்வொரு இடத்திற்கும், ஒவ்வொரு பள்ளிக்கும், ஒவ்வொரு கிராமத்துக்கும், ஒவ்வொரு இடத்துக்கும் நானும் சென்றவன் தான். ஒரு பள்ளியில போறேன், வாக்கியா சூறால ஒரு ஆயத்து வரும், இன்னஹு கான மினல் ஸால்லீன அப்படின்னா நான் தொலை வச்சிட்டு இருக்கேன், பின்னாடி தான் ஆமீன்னு கத்துறான், ஒரு கூட்டமே கத்துது. இப்படி எல்லாம் ஒரு வேறுபட்ட வித்தியாசமான ஒரு குணநலன்களை பெற்ற நிறைய நபர்கள் ஒவ்வொரு இடத்திலையும் இருப்பார்கள். இவை அனைத்தையும் இமாம்களானவர்கள் சமாளிக்க வேண்டும். நான் ஏன் கூறுகிறேன் என்றால், இந்த அளவுக்கு சிரமப்பட்டு வரக்கூடிய இந்த இமாம்கள் எதையும் பார்த்து பயப்படுறதில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹி அல் உலமா. நான் இமாமா இருக்கேன், நான் ஆலிமா இருக்கேங்கிறதுக்காண்டி தூக்கி பேசுறேன்னு நீங்க நினைக்க கூடாது. அல்லாஹ்வே தூக்கி பேசுறான். குர்ஆன்ல கூறுகிறான், இந்த ஒட்டுமொத்த உம்மத்திலேயும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் யார் என்று அல்லாஹ் கூறுகின்ற போது, மின் இபாதிஹி, என் அடியார்களிலேயே அல்லாஹ்வை அஞ்சுபவர்கள் யார் என்றால் அல் உலமா, ஆலிம்கள் தான். ஆனா இவன் போடுற பாடு, இந்த பாடாப்படுத்தி இமாம்களுக்கு செய்யற அந்த கஷ்டத்தை சுபஹானல்லாஹ் ஒன்னும் சொல்ல முடியல. கொஞ்சம் யோசிக்கணும். சஹாபாக்கள் அனைவர்களும் ஆலிம்களா இருந்தாங்க. மார்க்கத்தை பரப்புவதற்கு 4 திசைகள் பக்கமாக சென்ற அத்தனை நபர்களும் ஆலிம்கள். இன்னைக்கு அவுரங்கசீப் பாதுஷாவுடைய பேரை சொன்னா நடுங்குறான். அவுரங்கசீப் பாதுஷாவுடைய கையில அதிகாரம் மட்டும் இல்ல, இந்த இந்திய தேசமே போற்றக்கூடிய மிகப்பெரிய ஆலிம் அவுரங்கசீப் பாதுஷா. ஒரு காலம் இருந்துச்சு, அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஆலிம்களாக இருந்தார்கள். சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி சிறந்த ஆலிம். எனவே அதிகாரம் ஆலிமுடைய கையில் கொடுக்கப்பட்ட போது இந்த மார்க்கம் சீராக சிறப்பாக சென்றது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பல்வேறு அடையாளத்துல ஒரு அடையாளம், பள்ளிவாசல் பொறுப்புல வரவன் புறம்போக்குத்தனமா இருப்பான். இந்த தடித்த வார்த்தையினை உபயோகம் செய்கிறேன் என்று யாரும் நினைச்சுக்கலாம், நினைக்க வேண்டாம். என பெரும்பாலான பள்ளிவாசல்ல நிர்வாகத்தில் இருப்பவர்கள் ஒண்ணு குடிகாரனா இருந்து கொஞ்சம் மாறி இருப்பான், வட்டி விடக்கூடியவனா இருப்பான், வரதட்சணைக்கு ஒரு உடன்பாடு உடையவனா இருப்பான், வேற மாதிரியான பிசினஸ் செய்வா. அந்த ஆலிம்களுக்கு இந்தந்த தலைப்புல நீ பயான் செய்யக்கூடாது.
இந்த ஜோசியர்கள் என்ன செய்வாங்க, சீட்டை குலுக்கி போடுவாங்க. அந்த சீட்டை வெளியில் எடுப்பதற்கு கிளி என்ன செய்யும், கூண்டிலிருந்து வெளியில வரும். வந்து அதுக்கு என்ன வேலை, வெளியில வரணும், அந்த சீட்டை எடுக்கணும், கையில கொடுக்கணும், உள்ள போயிடணும். ஏதாவது செஞ்சா குர்பானி ஆயிடணும். அந்த மாதிரி பெரும்பாலான பள்ளிவாசல்களில் இருக்கக்கூடிய இமாம்களுக்கு வட்டி என்ற தலைப்பின் கீழே பேசுவதற்கு அனுமதி இல்லை, வரதட்சணை என்ற அந்த தலைப்பின் கீழே பேசுவதற்கு அனுமதி இல்லை. நான் எதை பேச சொல்லுறேனோ அதனை பேச வேண்டும் என்று சொல்லுவதும் சர்வாதிகாரத்துடைய உச்சம். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இது நடக்குது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். பல இடங்கள்ல இமாம்களை சிறப்பாக கண்ணியமாக நடத்தக்கூடிய நிர்வாகத்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அல்லாஹ் அவர்களை சிறப்பாக வாழ வைப்பானாக. நான் பாதிக்கு பாதி இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி பேசுகிறேன். குர்ஆன் ஹதீஸை இன்று முழுவதும் கையில வச்சிருக்கோமே, இமாம்கள் தான் அதை கோர்வை செய்து உங்களுடைய கையில கொடுத்தாங்க. இன்னைக்கு நெட்டில தட்டுன உடனே எல்லா ஹதீஸும் வருது. ஆலிம்கள் தான் அதை பதிவேற்றமும் செய்தார்கள். இந்த அளவுக்கு மார்க்கம் பரப்புவதற்கு காரணமாக இருந்த இந்த இமாம்கள் இன்று எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொண்டிருக்கிறார்கள். ஆனா தட்டி கேட்பதற்கு எதுவும் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஊர்ல ஒரு ஆலிம் இமாமா இருக்காரு. எந்த காரணமும் இல்லாம திடீர்னு நிப்பாட்டிடுறாங்க. அந்த ஊருக்கும் அந்த ஆலிமுக்கும் சம்பந்தமே இல்லை. ரெண்டு குழந்தைகள் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கும். அந்த ரெண்டு குழந்தைகளுடைய ஸ்கூலை வேற எங்க மாத்த முடியும்? இமாம் கையில எங்கேயாவது ஒரு ஆலிம் மல்டி மில்லினேரா இருக்காரு அப்படின்னு பார்க்க முடியுதா? மார்க்கம் எந்த அளவுக்கு, முஸ்லிம் சமுதாயம் எந்த அளவுக்கு ஒரு தவறான ஒரு அடிப்படையில் இருக்கிறார்கள் என்று பாருங்க. ஆலிம்களை கண்ணியப்படுத்துவது, ஆலிம்களை குறை கூறுவது. ஆலிம் கையில ஒரு பயங்கரமான ஒரு போன் இருந்தா எங்களுடைய கண்ணு பயங்கரமா உறுத்தும். அந்த அளவுக்கு ஆலிம்கள் இறுதி வரை வறுமையில் இருக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான நபர்களுடைய கோட்பாடு. கொஞ்சம் அயன் செஞ்சு மினுமினுன்னு வந்துட்டாலே நம்மளுக்கு வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. எனவே ஆலிம்களை சிறப்பாக சரியாக நடத்தக்கூடிய நிர்வாகம் நிறைய இருக்கு அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு. என்ன ஆலிம் சார், என்ன பிரச்சனை? இல்ல, மகளுக்கு கொஞ்சம் லைட்டா உடம்பு சரியில்லை, திடீர்னு போய் செக்அப் பண்ணேன், ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. ஏன் அது கவலையா இருக்கீங்க? இல்ல, திடீர்னு 20,000 ரூபாய் சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன, வாங்க 30,000 ரூபாய் கையில கொடுத்து அறுவை சிகிச்சையினை செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய நிர்வாகமும் இருக்கு. அல்லாஹ்வுடைய கிருபையால நாம் மறுக்கவில்லை. ஆலிம்களை சிறந்த விதத்தில் வைக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை அடியோடு அவர்களுடைய சாபத்தினை வாங்கக்கூடிய நிர்வாகத்தார்களும் நிறைய இருக்காங்க. ஒன்னும் இல்லாம நீக்கப்படக்கூடிய இமாம எங்க போவாரு? ரெண்டு குழந்தை இருக்கும் ஸ்கூல்ல, வேற எந்த ஸ்கூல்ல போய் பார்ப்பாரு? திடீர்னு அடுத்த பொருளாதாரத்துக்கு என்ன செய்வாரு? நிறைய பள்ளி வாசல்ல வாடகை வீடு தான், வீடு கொடுக்கறது இல்லை. இன்று சென்னையில 7,000 ரூபாய்க்கு கீழே எங்கேயுமே வாடகை வீடு இல்லை. இமாமுக்கு சம்பளம் என்ன? 15,000 ரூபாய்.
15,000 ரூபாய் சம்பளம். பள்ளியுடைய வருமானம் 2 லட்சத்தை தாண்டக்கூடிய நிறைய பள்ளிவாசல்களுடைய பள்ளியின் இமாம்களுடைய சம்பளம் 15,000 தாண்டவில்லை. மறுக்க முடியாத விஷயம். இவர் 7,000 ரூபாய்க்கு வாடகையுடைய வீடு பார்க்கணும், அதற்கு பிறகு குழந்தையுடைய ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். ஆட்டு கிலோவுடைய விலை என்று அரை கிலோ 450 ரூபா, ஒரு பாலுடைய விலை என்று 65 ரூபா லிட்டர். பருப்பு வாங்கணும், மளிகை ஜாமான் வாங்கணும், காய்கறி வாங்கணும், கரண்ட் பில் கட்டணும், தனது போனுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணணும், பெட்ரோலுடைய செலவு, இது எல்லாம் கிட்டத்தட்ட கால்குலேட் பண்ணாலே இவருக்கு 20,000 ரூபாய் கிட்டத்தட்ட நெருங்குது. இந்த பள்ளிவாசலுடைய இமாமி என்ன செய்வாரு? அல்லாஹ்வே குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான், ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். தொழுகை முடிஞ்சிருச்சுன்னா வெளியில போய் சம்பாதிங்க அப்படின்னு. ஆனா நம்ம நிர்வாகம் என்ன சொல்லும்? நம்ம நிர்வாகம்னா உடனே என்னைய பார்க்க கூடாது, அல்லாஹ்வுடைய கிருபையை எனக்கு சிறப்பா வச்சிருக்காங்க, சந்தோஷம். ஏன்னா இந்த தலைப்புல வேற எங்கேயும் பேச முடியாது, பேசி முடிச்சா உடனே நீக்கிடுவாங்க. அல்லாஹ்வுடைய கிருபை. சாமி வரம் தந்தாலும் பூசாரி தடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சரி, பள்ளிவாசலுடைய அந்த வருமானம் சரியில்லை, நான் சைட்ல ஏதாவது பிசினஸ் பண்ணிக்கிறேன் அல்லது மற்ற வேலைகளை செய்து கொள்கிறேன் என்று இமாமு கேட்டாலும் ஏதோ ஒரு கசானாவுக்கு வந்து நியமிக்கப்பட்ட ஜின்னு போல அந்த பூதம் என்ன செய்யும், பொக்கிஷத்தை பாதுகாத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி பள்ளிவாசல்ல இருக்கிற ஆம்பிளிஃபயர், பள்ளிவாசல் இருக்கிற மைக், பள்ளிவாசலுடைய ஹவுத, நீங்க இஅ்திகாஃப் இருந்து பள்ளியிலேயே இருக்கணும்னு மற்ற வேலைகள் மறுக்கப்படக்கூடிய இமாம்கள் நிறைய இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்க? இதே சென்னையில ஜொமோட்டோ ஓட்டுனதுக்காக வேண்டி கேவலப்பட்டு அனுப்பப்பட்ட இமாம்கள் நிறைய இருக்காங்க. எனவே அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, ஆலிம்களுடைய சாபத்தை வாங்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் ஆகக்கூடாது. இமாம் இடத்துல குறை இல்லையா, ஆலிம்கள் மேல குறை இல்லையா என்று கேள்வி கேட்கலாம். எல்லா நபரிடத்திலையும் குறை இருக்கும். ஆனால் குறையினை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு விதம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிச்சு விடுற அப்படின்னு நினைக்காதீங்க. ஆலிம்களுக்கு சர்வ பிரபஞ்சமும் மன்னிப்பு கேட்கும் என்று பெருமானார் சொல்றாங்க. ஹதீஸ்ல வருது, என்னுடைய வார்த்தைகள் அல்ல. அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அபூதாவூதுல 3641, திருமதியில 2682, அது ஹதீஸ்ல வந்திருக்கு. வ இன்னல் ஆலிம, நிச்சயமாக ஆலிம், லயஸ்தக்ஃபிரு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வ மன் ஃபில் அர்தி, உலகமும் வானமும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளும் அனைத்து பொருட்களும் ஆலிமுக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறது. வல் ஹீதானு ஃபீ ஜௌஃபில் மா, தண்ணீரில் இருக்கக்கூடிய மீன் கூட ஆலிமுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்கிறது என்று சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ இன்ன ஃபضலல் ஆலிமி அலல் ஆபிதி, வணங்கக்கூடிய நபர்கள் அவர்களை விட ஆலிமுக்குரிய சிறப்பு என்னன்னா கஃபதலில் கமரி லைலத்தல் பத்ரி அலா சாயிரில் கவாக்கிப். ஒட்டுமொத்த வானமும் இருட்டாக இருக்கக்கூடிய நேரத்துல பௌர்ணமியுடைய நிலவு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அந்த மாதிரி ஆலிம்களுடைய சிறப்பு என்று சொன்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரியான ஹதீஸ். அது மட்டும் சொல்லல, அடுத்து ஒரு வார்த்தையினை பெருமானார் சொல்றாங்க, அதுதான் முக்கியம். இந்த உம்மத்துல எல்லா பேருக்கும் தெரியும் யார் மிகச்சிறந்தவர்கள்? நபிமார்கள். நபிமார்கள் சிறந்தவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், வ இன்னல் உலமா வரசத்துல் அம்பியா, ஆலிம்கள் நபிமார்களின் வாரிசுகள். இதற்கு மேல ஒரு பெரிய வார்த்தை தேவைப்படாது. எனவே நபிமார்களுடைய வாரிசுகளாக ஆலிம்கள் இருந்தாலும் கல்வியை வச்சுட்டு வாழ்க்கையை ஓட்டிட முடியுமா? சையதுனா சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு அன்ஹு 1000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மிகப்பெரிய இமாம், அவங்க காலத்திலேயே சொல்லியிருக்காங்க, அல் மாலு ஃபீ ஹாத ஸமானி சிலாஹுல் முஃமினி. இந்த காலத்துல பொருள் என்பது, சொத்து என்பது, பணம் என்பது மூமின்களுடைய ஆயுதம். 1000 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க. நான் ஆலிம், எனக்கு ஒரு லிட்டர் நீ வந்து பாலை தந்துரு, நான் கல்வி நிறைய வச்சிருக்கேன் நம்ம கேட்டோம்னா அவன் பாலை கொடுக்க மாட்டான், வேற மாதிரி ஏதாவது செஞ்சிருவான். எனவே கல்வி இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் உலகத்துக்கு தேவையான அவர்களுடைய பொருளாதாரத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய பொறுப்பு என்பது இமாம்களுக்கு அந்த நிர்வாகம் தான் செய்யணும். நான் மீண்டும் கூறுகிறேன், பெருமைக்காக கூறல, அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையை கொண்டு எனக்கு இந்த பள்ளிவாசலுடைய இமாமாக இருக்கிற எனக்கு திருப்தியாக சந்தோஷமாக எந்த தடையும் இல்லை, நிம்மதியாக வைத்திருக்கிறார். நான் பேசுவது முழுக்க முழுக்க பல்வேறு பணிச்சுமைகளில் பிரச்சனைக்கு ஆளாக்கப்பட்டு நீக்கப்பட்ட இமாம்களின் சார்பாக பேசுறேன். ஏராளமான இமாம்கள் இப்ப இந்த கடந்த ரமதான்ல மட்டும் 20க்கு மேற்பட்ட இமாம்கள் எந்த காரணமும் இல்லாமல் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன் இமாம்களுடைய சாபத்தை வாங்கணும்? அவங்க யாராவது அதாவது யாருமே பெரிய அளவுக்கு பின்பலமும் பின்புலமும் இல்லாதவங்க. இப்ப என்ன செய்வாங்க? இன்னைக்கு நிறைய நபர்களை நான் அடிக்கடி சந்திக்கிறேன். எப்பா நல்லதான்ப்பா வந்துட்டு இருந்தேன், ஏன் அந்த கம்பெனி மாறு? அசத் கம்பெனி மாறினாதான் அசரத்து அதிகமான சேலரி வரும். இங்க எவ்வளோப்பா வாங்குற? 40,000 ரூபாய். அந்த கம்பெனி எவ்வளோ? 60,000 ரூபாய். நிறைய நபர்களுடைய இந்த வார்த்தைகளை நான் கூறுகிறேன். எந்த பள்ளிவாசலுடைய இமாமாவது இங்க 10,000 ரூபாய், அங்க 12,000 ரூபாய், ஒவ்வொரு மாதமும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய இமாம்கள் இருக்கிறாங்களா? நாளைக்கு நம்ம வாழ்க்கை மாறிடும், நாளை கழிச்சு வாழ்க்கை மாறிடும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இமாம்கள்ல தங்களின் பெண் குழந்தைகளை கரையேற்றுவதற்காக வேண்டி நிறைய ஆலிம்கள் துண்டை பிடித்து பள்ளிவாசலின் வாசல்களில் நின்று என் பொம்பளை பிள்ளைக்கு நான் வந்து கல்யாணம் பண்ணணும், உதவி செய்யுங்க என்று நிற்கின்ற போதே இந்த சமுதாயம் தோற்றுவிட்டது.
உங்களுக்காக வேண்டி 30 வருஷம் 35 வருடங்கள் தொழ வைத்த ஒரு இமாம் துண்டு பிடித்து பள்ளியின் வாசலில் நிற்கின்ற போது இந்த சமுதாயம் தோற்றுவிட்டது என்பது தெளிவா தெரியுது. மற்ற மதத்தார்கள் எந்த அளவுக்கு தங்களின் மத போதகர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற போது ஆலிம் மேல ஏன் அவ்வளவு குறை? இதில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலே மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இப்ப யாரையும் நான் குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு பள்ளியில ஒரு இமாம் இருந்தார்னா அவருக்குன்னு தனிப்பட்ட கொள்கைகள் இருக்கும். சில இமாம்கள் மௌலூது ஓதுவாங்க, சில இமாம்கள் மௌலூது ஓத மாட்டாங்க, சில இமாம்கள் மதுஹபை ஏற்றுக்கொண்டக்கூடியவர்களா இருப்பாங்க, சில இமாம்கள் அதற்கு மாற்றமா கூட இருப்பாங்க. அது அவர்களுடைய கொள்கை. ஏன் பள்ளியில இருக்கக்கூடிய இமாம ஏன் கொள்கையில இருக்கணும்னு வளைப்பதும் பாசிசம் தான். நான் சொல்றதுதான் இமாம் சாப்பிடணும், நான் சொல்ற மாதிரி ட்ரெஸ் போடணும், நான் சொல்ற பயான் செய்யணும், நான் சொல்ற மாதிரி தான் இருக்கணும், என் கொள்கையில இமாம வரணும்னு வளைப்பதும் தெளிவான பாசிசம், சர்வாதிகாரம் தான். நீ ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ போடுறான், நம்ம பசங்க தான் போடுறாங்க. ஒரு இமாம தர தர தரன்னு ஹுத்துபால இருந்து இழுத்து கொண்டு வருகிறார்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி ஆப்பிரிக்கால அந்த மாதிரி நடக்குது. அதை போட்டு கீழே கமெண்ட் போடுறான். இதை போல பள்ளி வாசல்களிலே எந்த இமாம்கள் தர்காவிற்கு செல்லுகிறார்களோ, மீலாதை கொண்டாடுகிறார்களோ, இப்படின்னு ஒரு லிஸ்ட போட்டு அந்த இமாம்களை எல்லாம் நாம் இப்படிதான் செய்யணும்னு தூண்டுறான். இதை அடிச்சு வர கதையில ஃபேஸ்புக்ல இருக்கு. அப்ப இந்த சமுதாயத்துடைய இளைஞர்களை நீ இமாம்களா இருந்தா என் கொள்கைக்கு இல்லாத மாதிரி இருந்தா அவங்கள வேற மாதிரியாக மரியாதை குறைவாக செய் என்று தூண்டுவது இவங்கதான். எனவே அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஆலிம்களை சிறப்பாக தெளிவாக நடத்துங்க. அவங்களுடைய துவாக்கள் மிக முக்கியமானது. ஆலிம்கள் தவறு செய்கிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் தவறு செஞ்சா அவங்களிடத்துல போய் சொல்லலாம், சொல்லி என்ன செய்யலாம், இந்த மாதிரி தப்பு செய்யறீங்க திருத்திக்கும். அதுக்கு ஒரு கண்ணியமான முறை இருக்கு. நிறைய பள்ளிவாசலுடைய அந்த இமாம்கள் தவறு செய்யக்கூடிய நேரத்துல நிறைய பள்ளிவாசலுடைய நிர்வாகம் கண்ணியமாக நடந்துகிட்டு அந்த பள்ளியுடைய இமாமுடைய குறையை வெளிப்படுத்தாமல் அவர்களுக்கு நிறைய சலுகைகளை கொடுத்து மாறுவதற்கான பல்வேறு அந்த வாய்ப்பினை அவகாசத்தை கொடுத்து சிறப்பாக செயல்பட்ட நிர்வாகம் நிறைய இருக்கு. நம்மால் என்ன செய்யறான்? சரியா, நம்மால் என்ன செய்யறான்? கீழக்கரையில ஒரு இமாம தப்பு பண்ணிட்டாரு. அந்த இமாமுடைய பேரு போட்டு ஊரு ஃபுல்லா போஸ்டர் ஒட்டுனான். என்னாச்சு? ஆரம்பிச்ச தலைவர் மேலேயே தரங்கட்ட பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டு. அவர்கள் ஒன்றாக ஆரம்பித்து இன்னைக்கு 9 100ன்னு போயிட்டே இருக்கு.
இவன் மேல அந்த குற்றச்சாட்டு, அவன் மேல அந்த குற்றச்சாட்டு, இவன் மேல முதியோர் இல்லத்துடைய குற்றச்சாட்டு, அவன் மேல ஊழல் குற்றச்சாட்டு, அவன் மேல ஜக்காத்து கொள்ளை குற்றச்சாட்டு, அவன் மேல குர்பானி குற்றச்சாட்டு, இவன் மேல பெண்கள் பாலியல் குற்றச்சாட்டு, ஆலிம்களை கேவலப்படுத்தி சமுதாயம் சமுதாயமாக புரோகிதர்கள் என்று அலைய வைத்த அவர்களை எல்லாம் வேற மாதிரி பண்ணிட்டான். கசப்பா இருந்தாலும் உண்மை இதுதான். சென்னையில ஒரு பள்ளிவாசலுடைய இமாமை அவருடைய அறையிலே நுழைந்து கொலை செய்கின்ற அளவுக்கு இவர்களின் கொள்கை வெறியாட்டங்கள் கூடுச்சுன்னா அப்ப எந்த அளவுக்கு இருக்கும்? எனவே அருமையான இஸ்லாமிய பெருமக்களை, பேசுவதற்கு நிறைய இருக்கு. சுருக்கமான கருத்து என்னவென்றால், எல்லாவற்றையும் இழந்துவிட்டு எல்லாவற்றையும் இல்லாமல் ஒரு பள்ளிக்கு இமாமா ஒரு ஆலிம் வராருன்னா கொஞ்சம் யோசிங்க. புதுசா திருமணம் முடித்து வரக்கூடிய ஒரு பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். 25 வருஷம் ராணி மாதிரி இருந்திருப்பாங்க அவங்க வீட்டுல. ஆனா இங்க இந்த நேரத்தை தான் தூங்கணும், இந்த தான் யூஸ் செய்யணும், இப்படிதான் பேசணும். எந்த அளவுக்கு அவர்களுக்குள்ள மனப்பக்குவம் இருக்குமோ அந்த மனப்பக்குவம் என்பது ஆலிம்களுக்கும் இருக்கும். கொஞ்சம் வேகமா பேசினா வேற மாதிரி நினைச்சிருவானோ, இவன்கிட்ட பேசினா வேற மாதிரி நினைச்சிருவானோ, அந்த நினைப்பிலிருந்து அந்த ஆலிம்கள் வெளியில் வருவதற்கு என்பது மிக நீண்ட நெடிய நாட்கள் இருக்கும். எனவே உங்களுடைய பள்ளிவாசல்களுடைய இமாம்களை தெளிவாக அரவணைத்து செல்லுங்கள், அவர்களை அன்பு பாராட்டுங்கள், அவர்களுடைய வேலைக்கு பக்கபலமாக நில்லுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையினை சிறப்பாக வைப்பான். எனவே இந்த சமுதாயம் மிகச் சிறந்து செழிப்பாக ஆக வேண்டும் என்றால் கல்விக்கும் கல்வியாளர்களுக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.